திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றக் கோரிய வழக்கிலிருந்து இந்து அறநிலையத்துறை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்திரன், விவரங்கள் என்ன?
வணக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றவும் உச்சி பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதாக அறிவிப்பை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடரப்பட்டது. தேவையற்ற பிரச்சனையை தவிர்ப்பதற்காகவே திருப்பரங்குன்றம் மலையின் உச்சி தீபம் ஏற்ற திட்டமிடப்படலை என இந்து சமய அறநிலையத்துறை தரப்பு நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டது. யாரை கண்டு பயப்படுகிறது என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். இது சம்பந்த இது இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் பதிமூணு தாக்கத்தை மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை ஏழுமலையை சேர்ந்த ராம ரவிக்குமார் என்ற மதுரை அமர்வு கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்தது. திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் ஒன்று திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கில் திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழா முன்னிட்டு மலையின் உச்சியில் உள்ள தீபத்துணில் அல்லாமல் பிள்ளையார் கோயில் தீப மண்டலத்தில் கார்த்திகை ஏற்ற முடித்துள்ளார். இந்த இயக்கத்திற்கு தடை விதிக்கும் என கோரியிருந்தார். இந்த வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமி முன்பாக விசாரணைக்கு வந்தது. இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் தேவையற்ற பிரச்சனையை தவிர்ப்பதற்காகவே திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் தீபம் ஏற்ற திட்டமிடப்படலை தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நீதிபதி யாரை கண்டு பயப்படு என கேள்வி எழுப்பி வழக்கு தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் பதிமூணு தாக்கத்தை உத்தரவிட்டு வழக்கு விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.